உம்முடைய ஆலயத்தில் வந்து உம்மை போற்ற துதிக்க கிருபை செய்த கர்த்தரின் நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று இருபத்தி ஏழாம் தேதி நவம்பர் மாதம் நாம் சிந்திக்கும் ஜீவ வசனம் நூற்றி முப்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இரண்டாம் வசனம். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஐந்து வசனம் இரண்டு. கர்த்தருடைய வீட்டிலும் நமது தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலும் நிற்கிறவர்களே கர்த்தரை துதியுங்கள். இங்கு கர்த்தருடைய வீட்டில் இருக்கிறவர்களும் ஆலயத்தில் இருக்கிறவர்களும் கர்த்தரை துதிக்கும்படி கூறுகிறார். கர்த்தருடைய வீடு என்று சொல்லும் பொழுது கர்த்தர் தங்கி தாபரிக்கிற இடமாகும். கர்த்தருடைய வீட்டில் வாசம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்களாக இருப்பார்கள். கர்த்தருடைய வீட்டில் நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன் என்று தாவீது கூறுகிறார். கர்த்தருடைய வீட்டில் நாட்டப்பட்டவர்களே தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். கர்த்தருடைய வீடு பரலோகத்தில் இருக்கும். இப்பூவுலகில் கர்த்தருடைய வீடு தேவாலயமே. கர்த்தர் நம் வீட்டை குறித்து பக்தி வைராக்கியம் கொண்டவராய் தேவாலயத்தில் ஒரு முறை இருந்தார். தேவாலயத்தில் ஒரு முறை ஆடுகள், மாடுகள், புறாக்கள் இவைகளை விற்கிறதையும் காசுக்காரர்கள் நிற்பதையும் கண்டு கோபமடைந்து சவுக்கினால் விரட்டினார். பிதாவின் வீட்டை கள்ளர் குகைகள் ஆக்கிறார்களே என்று பக்தி வைராக்கியம் தன்னை பட்சித்தது என்று கூறுகிறார். தாவீது கர்த்தருடைய ஆலயத்தில் இருப்பதையே எப்பொழுதும் வாஞ்சிப்பாராம். கர்த்தருடைய ஆலயத்தில் இரவும் பகலும் தங்குவதை விரும்புவாராம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள், அங்கு கர்த்தர் தமது வழியை நமக்கு போதிப்பார் என்று கூறுகிறார். கர்த்தர் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். ஆலயம் அவருடைய வஸ்திர தொங்கலால் நிரப்பப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஆலயம் முழுவதும் மகிமையால் நிறைந்திருக்கிறது. கர்த்தருடைய பரிசுத்த ஆலயமாகிய கர்த்தர் வீட்டில் நன்மையால் திருப்தியாவோம் நாம். நமது சரீரமே தேவனுடைய ஆலயம். இப்படியாக கர்த்தருடைய வீட்டிலும் தேவனுடைய ஆலய பிரகாரங்களிலும் நிற்கிற நாம் கர்த்தரை துதிப்போமாக என்கிறார். கர்த்தரை துதித்தலே இன்பமும் ஏற்றதுமாய் இருக்கிறது என்கிறார். கர்த்தரை துதிப்பது எப்பொழுதும் தாவீதின் வாயில் இருக்கும். அவருடைய துதி எப்பொழுதும் அவருடைய வாயில் இருக்கும் என்று கூறுகிறார். கர்த்தரை துதித்து தம்முடைய தேவனை கீர்த்தனம் பண்ணுவது நல்லது என்று கூறுகிறார். கர்த்தரை துதியுடனே பாடி கொண்டாடுவோம். கர்த்தரை நம்முடைய சுரமண்டலத்தாலும் வீணையாலும் தம்புருவாலும் யாழோடும் சுரமண்டலத்தோடும் எக்காளத்தோடும் நாம் பாடி துதிப்போமாக என்கிறார்.
கர்த்தருடைய வீட்டில், அதாவது ஆலயத்தில் இருக்கிறவர்களாகிய நாம் அவரை பாடி துதிப்போமாக. ஜெபம். கர்த்தாவே, உம்முடைய வீடாகிய உம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் நாங்கள் வந்து உம்மை துதிக்க எங்களுக்கு நீர் கிருபை புரிய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. உம்மை பாடி துதிப்பதே எங்களது விருப்பம் அப்பா. அப்படி பலவித இசைக்கருவிகளோடு உம்மை தோத்தரித்து துதிக்க எங்களுக்கு அருள் புரிய வேண்டும் என்று கேட்கிறோம் சுவாமி. எங்கள் சரீரம் உமது ஆலயம் அப்பா. அதை நாங்கள் பரிசுத்தமாக காத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி புரியும் சுவாமி. உமக்கே மகிமையும் கனமும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. ஆமேன்.